Ape City next plus C N G ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குதுன்னு பார்த்துலாங்க. வண்டி சிசி, இன்ஜின் சிசி வந்து இரநூத்தி முப்பது சிசி வருதுங்க. ஃபியூல் டைப் வந்து C N G type. C N G tank capacity நாலுலேருந்து நாலரை கிலோ பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மைலேஜ் வந்து நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே வரும்னு சொல்கிறாங்க. சீட்டிங் கெப்பாசிட்டி ஃபோருங்க. டிரைவர் ப்ளஸ் த்ரீ பேசஞ்சர் டைப்புங்க. வீல் பேஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எம்எம் வருதுங்க. டைமென்ஷன் லென்த்து வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு எம்எம் வருது. வித்து வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது எம்எம். ஹைட்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி எம்எம். லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் இருக்குது. டூயில் டோன் டேஷ்போர்ட் ஷர்ட் இருக்குது. டயர் வந்து டியூப்லெஸ் டயருங்க. விண்டோஸ் இருக்குது. இன்ஃபர்மேட்டிவ் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் இருக்குது. மொபைல் சார்ஜிங் போர்ட் இருக்குது. நீங்கள் Abe City next plus C N G ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா வருதுங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வருது. Life time tax, registration cost, accessories, other charge வந்து பதினெட்டாயிரரூபா வருதுங்க. ஆக மொத்தம் டோட்டல் வந்து மூணு லட்சத்தி ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபா வருது. இதில் டிஸ்கவுண்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. டிஸ்கவுண்ட் இருந்ததுன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபா உங்களுக்கு கம்மியாக வரும். டிஸ்கவுண்ட் பண்ணால் ரேட்டு வந்து உங்களுக்கு வந்து வண்டி ரேட்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரரூபா வருங்க. Ape City next plus C N G ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் புது வண்டி எடுக்கணும்னா மூணு லட்சத்தி ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபா வருங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருந்ததுன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூபா வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.